வணக்கம். இந்திய ரயில் பயணம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? இனிமே அந்த நினப்பு மொத்தமா மாறப்போகுது. ஏன்னா வேகத்தையும் சொகுசையும் ஒன்னா சேர்த்து ஒரு புது அத்தியாயத்தை இந்திய ரயில்வே எழுத போகுது. இன்னைக்கு நாம வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலுக்குள்ள போய் அது என்னென்ன ஆச்சரியங்களை ஒளிச்சு வச்சிருக்குன்னு பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ஆனா அது மணிக்கு நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கு. கேக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த ஒரு கேள்விதான் வந்தே பாரத் ஸ்லீப்பரோட ரெண்டு முக்கியமான அடையாளங்களை சொல்லுது. ஒன்னு, நம்ப முடியாத வேகம். இன்னொன்னு, விமானத்துல போற மாதிரி ஒரு சொகுசு. இது எப்படி சாத்தியமாச்சு? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்போ முழு உலகத்தோட கண்ணும் இந்தியா மேல தான் இருக்குன்னு சொல்றாங்க. இது சும்மா சொல்ற வார்த்தை இல்ல. உலக அளவுல நம்மளோட டெக்னாலஜி திறமையும் நம்ம லட்சியத்தையும் காட்டுற ஒரு சக்தி வாய்ந்த சாட்சி இது. இந்த ரயில் வெறும் ஒரு வண்டி மட்டும் இல்ல, இது வளர்ந்து வர்ற இந்தியாவோட ஒரு புது அடையாளம். சரி, இந்த புது ட்ரெயினோட அருமையை முழுசா புரிஞ்சுக்கணும்னா நாம கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போகணும். இந்தியன் ரயில்வேஸ் முன்னாடி எப்படி இருந்துச்சு, என்னென்ன சவால்களை சந்திச்சதுன்னு பார்த்தாதான் இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் எவ்ளோ பெரிய முன்னேற்றம்னு நமக்கு புரியும். கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரயில் பயணம்னாலே தாமதம், சில சமயம் பாதுகாப்பு பத்தின கவலை, இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இப்போ பாருங்க, அதே ரயில்வே இப்போ வேகம், சொகுசு, நம்ம நாட்டுக்கே பெருமைன்னு பேசப்படுது. இந்த ஆச்சரியமான மாற்றத்தோட உச்சகட்டம் தான் இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர். சரி வாங்க, இப்போ இந்த ரயிலோட இதயத்துக்கே போவோம். அதாவது அதோட வேகத்தை பத்தி பேசுவோம். இது நம்ம பயண நேரத்தை எப்படி தலைகீழா மாத்த போகுதுன்னு பார்க்கலாம். அப்போ உண்மையிலே இது எவ்வளவு வேகம்? மணிக்கு நூத்தி எண்பது கிலோமீட்டர். அடேங்கப்பா, நாம ஹைவேஸ்ல கார்ல போற வேகத்தை விட இது அதிகம். யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல நம்ம தண்டவாளங்கள் சரியில்லைன்னு விமர்சனம் செஞ்சாங்க. ஆனா அதே தண்டவாளத்துல இந்த வேகத்துல போறது உண்மையிலேயே ஒரு இன்ஜினியரிங் அற்புதம் தான். சரி, இவ்ளோ வேகத்தால நமக்கு என்ன லாபம்? ஒரு உதாரணம் சொல்றேன். மும்பையிலிருந்து டெல்லி போக இப்போ பதினாறு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. ஆனா இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர்ல வெறும் பன்னெண்டு மணி நேரத்துல போயிடலாம். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் மிச்சம். உங்க நேரத்தை எவ்ளோ சேமிக்குது பாருங்க. வேகம் மட்டும் இருந்தா போதுமா? பயணம் மென்மையா இருக்க வேணாமா? அதுக்கு தான் இந்த ஃபேமஸான வாட்டர் கிளாஸ் டெஸ்ட். மணிக்கு நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல ரயில் பறந்துட்டு இருக்கும் பொழுது உள்ள ஒரு கிளாஸ்ல தண்ணி வச்சா அதுல இருந்து ஒரு சொட்டு கூட செதறலையாம். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம பயணம் எந்த அளவுக்கு ஆட்டம் குலுக்கல் இல்லாம மென்மையா இருக்கும்னு. சரி, இப்போ வாங்க ரயிலுக்குள்ள ஒரு விர்ச்சுவல் டூர் போலாம். ஏன் இத five star hotel, business class flight அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கன்னு நாமளே பாத்துடலாம். இந்த ரயிலோட அமைப்பு பாத்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களையும் மனசுல வச்சு டிசைன் பண்ணிருக்காங்க. பட்ஜெட்ல பயணம் பண்றவங்களுக்காக தேர்ட் ஏசி பெட்டிகள் அதிகமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் சொகுசா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு செகண்ட் ஏசி, ஃபர்ஸ்ட் ஏசி பெட்டிகளும் இருக்கு. மொத்தமா எட்நூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் இதுல ரொம்ப சொகுசா பயணம் செய்ய முடியும்.
நீங்க உள்ள போனீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலயும் எவ்வளவு கவனம் செலுத்தியிருக்காங்கன்னு தெரியும். மேல்பேர்த்துக்கு ஈஸியா ஏறுறதுக்கு ஸ்பெஷலா டிசைன் பண்ண ஏணி, ஒவ்வொருத்தருக்கும் தனியா U S B board, படிக்கிறதுக்கு ரீடிங் லைட், இப்படி எல்லாமே நம்ம பயணத்தை வீட்ல இருக்கிற மாதிரி வசதியா மாத்துறதுக்கு தான். அட, ஷவர் வசதியோட மாடர்ன் டாய்லெட்ஸ் கூட இருக்கு. சரி, இந்த வேகம், இந்த சொகுசு, இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி என்ன? அதுதான் இந்த ரயிலோட உண்மையான கெத்து. இதுல ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங்னு ஒரு சூப்பரான டெக்னாலஜி இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, ரயில் பிரேக் பிடிக்கும்போது வீணாகிற ஆற்றலை இது திரும்பவும் கரண்டா மாத்தி பேட்டரியில சேமிச்சு வச்சுக்கும். இதனால ரயிலோட செயல்திறன் அதிகமாகும், மின்சாரமும் மிச்சமாகும். ஒரு கிரீன் டெக்னாலஜி இது. இந்த ரயில் ஆத்ம நிர்பர் பாரத், அதாவது தற்சார்பு இந்தியா திட்டத்தோட ஒரு நேரடி உதாரணம். டிசைன்ல இருந்து தயாரிப்பு வரைக்கும் எல்லாமே இங்கேயே நம்ம இன்ஜினியர்களால செய்யப்பட்டது. வெளிநாட்டு உதவியை நம்பாம நாமளே செஞ்சிருக்கோங்கிறது தான் இதுல இருக்கிற மிகப்பெரிய பெருமை. சரி சரி, இவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா முக்கியமான கேள்வி, நாம எப்போ இந்த ரயில்ல ஏறி பயணம் பண்ண முடியும்? அடுத்தது என்ன பிளான்?
ஓகே, அந்த முக்கியமான கேள்விக்கு பதில் இதோ. சோதனைகள் இப்பவே ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. எல்லாம் திட்டமிட்டபடி கரெக்டா போச்சுன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மொத சேவை ஆரம்பிச்சிடும். எங்கன்னு கேக்குறீங்களா? மும்பைக்கும் டெல்லிக்கும் நடுவுல தான். அந்த நாளுக்காக தான் மொத்த நாடும் காத்துட்டு இருக்கு.
இவ்ளோ வசதி இருக்குன்னா டிக்கெட் விலை ரொம்ப அதிகமா இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அங்கதான் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நடுத்தர வர்க்கத்தினரும் இதுல பயணம் பண்ணணும்னு டிக்கெட் விலை இப்போ இருக்கிற ராஜதானி ரயில் அளவுக்கு தான் இருக்கும்னு ரயில்வே அமைச்சரே சொல்லியிருக்காரு. அதாவது கட்டுப்படியான விலையில ஒரு சூப்பரான சொகுசு பயணம் நமக்கு கிடைக்க போகுது. அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் வெறும் இரும்பும் சக்கரங்களும் இருக்கிற ஒரு வண்டி கிடையாது. இது இந்தியாவோட வேகம், இந்தியாவோட லட்சியம், நம்ம தொழில்நுட்பத்தோட சக்தி, இது எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம். இது நூறு கோடி மக்களோட பயணத்தையே மாத்தி எழுதுமா? அந்த புரட்சிக்கான முதல் சத்தம் இப்பவே தண்டவாளங்கள்ல கேட்க ஆரம்பிச்சிடுச்சு.